உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான உங்களுடைய நேரத்தில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, காலை எழுந்தவுடன் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அன்பான கிறிஸ்துவ சமுதாயமே, இந்த நாட்கள் நீங்கள் எதை செய்தாலும் கிறிஸ்துடைய வார்த்தையின்படி செய்ய ஆரம்பிங்கள். வசனமானது உங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும், அது உயர்த்தும். வேதம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷகம் 8ஆம் அதிகாரத்தில் 45வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடினால் நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை. நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லியிருந்தபடினால் நீங்கள் என்ன பண்ணல, என்னை விசுவாசிக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வார்த்தை இந்த உலகத்தில தேவன் மனிதனாக பிறக்கப் போகிறார், மனிதனாக நம் மத்தியில் உலாவி வரப்போகிறார். வார்த்தையின்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் நமக்கு வாக்கு கொடுத்தார். அந்த சத்தியத்து சொல்லுகிறபடியிலே நம்ம என்ன பண்ணலங்க, அவரை விசுவாசிக்க மாட்டோம். உலகத்தில் வந்த இரட்சகர், உலகத்தில் வந்த தெய்வம் என்று நம்ம அறிந்து அவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். 43வது வசனம் சொல்லுகிறது, என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் இருக்கிறீர்கள் அல்லவா? இப்ப கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையை நம்ம என்ன பண்ணலங்க, இதுவரைக்கும் சரியாக அறியல. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், சில நேரங்கள்ல ஊழியர்கள்லாம் பேசும்போது, ஐயா இவர் என்னை பத்தி தான் பேசுறாங்க, என்னதான் டார்கெட் பண்றாங்க, எனக்கு தான் சொல்றாங்க, நான் அவர்கிட்ட சண்டை போட்டேன், அதனால சண்டைக்கு பொறுத்து சண்டை போடக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ கோவப்படக்கூடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ இதெல்லாம் யார் பேசுவா?
ஊழியக்காரர் மூலம் தான் ஆண்டவர் பேசுவாரு. அப்ப அந்த வசனத்தை நீங்க என்ன பண்ண அறியணும். வசனத்தை நீங்க ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள் கேள்வி வருது பாருங்க. வசனத்தை நீங்க அறிஞ்சாதான் அவருடைய உபதேசம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க வசனத்தையும் சரியா அறியாமலும் உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் இருக்கிறபடினால் அப்ப எப்படி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை நீங்க பார்க்க முடியும் சொல்லுங்க, இல்லையா? அப்ப தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வார்த்தை கேட்கிறோம், வசனத்தை படிக்கிறோம். அப்ப நம்ம ஏனோ தானமா என்ன பண்றோம்? பைபிளை படிக்கிறத கடமைக்கு ஒரு பைபிளை வாசிச்சு ஒரு அதிகாரத்தை வாசிச்சுட்டு அப்படி உங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறீங்களா? சிந்தித்து பாருங்க. அப்போ அவருடைய வசனத்தை நீங்க அறிந்திருந்தால் உங்கள் நாவில் குறை வராது. அவருடைய உபதேசத்தை சரியாக நீங்க கேட்டீங்கன்னா யாருடைய இருதயத்தும் புண்படுத்தும்படி நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, நடந்து கொள்ள மாட்டீங்க. அது சபையாக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், சக விசுவாசிகளாக இருக்கலாம். அப்போ வசனமே சரியாக எனக்கு புலப்படல, வசனமே சரியா நான் கற்றுக்கொள்ளல. கேட்டா கேளுங்க, நான் பைபிளை படிச்சா படிச்சு முடிச்சிட்டேன் பிரதர் அப்படின்னும். சரி, என்னதான் படிச்சு முடிச்சோமோ அதுல என்னதான் விளக்கம் சொல்லுதுன்னா அந்த விளக்கத்தை என்ன சொல்லுது? அன்பை போதிக்கிறது, ஒழுக்கத்தை போதிக்கிறது, பரிசுத்தத்தை போதிக்கிறது, கீழ்ப்படிக்கிறதை போதிக்கிறது. இப்படி பல தன்மைகள் இந்த வேதத்தில் இருக்குது. அப்ப இதை நீ அறியணும் இல்லையா? சரியா நீ அறியாம நீங்க என்ன பண்றீங்க? எந்த வார்த்தை கேட்டா இது எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், ஓகே உனக்கு தான், நல்லதான், உனக்குன்னு தெரிஞ்சு என்ன பண்ண மாத்திக்கணும் இல்லையா? அப்ப என்னை நோக்கி ஒரு வார்த்தை வருதுன்னு வச்சுங்க, நான் மாத்திக்கணும் இல்லையா? அப்ப ஆண்டவர் என்கிட்ட பேசுறாரு, எப்பா எபினேசர் நீ ஒழுங்கு இல்லடா, ஒழுங்காடுறானா, அப்ப ஐயோ இந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு சொல்றாரு, நான் என்ன பண்ணணும், எதுல சரிப்படுத்திக்கணும், அதை தான் நம்ம பார்க்கணுமே கண்டி இந்த வார்த்தை என்னை குற்றப்படுத்துகிறது, என்னை காயப்படுத்துகிறது என்று ஒருபோதும் ஒரு காலம் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க வேதத்தை அறியுங்க, வசனத்தை படிங்க, வசனத்துக்குள்ள போயிடுங்க. வசனத்துக்குள்ள நீங்க ஆழமாக நின்னுட்டீங்கன்னா நிச்சயமாக உங்க உதடுகள் நலமானதை மட்டுமே பேசும். ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் தகப்பனே, என் பிள்ளைகள் வார்த்தையை கேட்டு மனதில்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னால், உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னால், வசனத்தை அறிய முடியாதபடி அவருடைய சிந்தைகள் கட்டப்பட்டு இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு நர்சராகிய இயேசுவின் நாமத்தினால் வார்த்தையை அறிந்து புரிந்து அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய உபதேசத்தை இருதயத்தில் ஏற்றக்கூடிய மனிதர்களாக, மகனாக, மகளாக இவர்களை மாற்றி கொடுக்கும்படியாக உம்முடைய பாதத்தை முத்தமிட்டு செபிக்கிறேன். அப்படியே செய்து கொடுங்கள். ஆமென்.